எவ்ரிஒன், இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு மூலி பரோட்டா பண்ண போகிறேன். மூலி ரேடிஷ் முள்ளங்கியை துருவி வச்சுருக்கேன். கேரட்டும் போட்டு பண்ண போகிறேன். கேரட்டை துருவியிருக்கேன். இந்த மூலி துருவிட்டு அதை தண்ணியை வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். நிறைய தண்ணி சத்து இருக்கும். வாணலியில் இது போட்டு ஓமம் போட்டுட்டு பச்சை மிளகா, கேரட்டு இதெல்லாம் மூலி கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டஃப் பண்ணி பண்ணலாம். இந்த தண்ணியிலே ரொட்டி மாவு பிசைஞ்சிடலாம். வேணுன்னா தண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயில் அஜ்வைன் ஓமம் தாளித்து கொட்டிட்டு பச்சை மிளகா, கேரட்டு, முள்ளங்கி, உப்பு, காரப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா பொடி, ஜீரகமும் தனியா பொடி அதெல்லாம் போட்டு கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். மேலாம் கொத்தமல்லி தூப்பிட்டு வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு ஸ்டஃப் பண்ணிவிட்டு பண்ண வேண்டியது. துளி சர்க்கரையும் டேஸ்ட்டுக்கு போட்டேன். இப்போ ரொம்ப நல்லா இருக்கும். மீதி கொத்தமல்லியும் போட்டுட்டு வதக்கிட்டு ரொட்டி மாவு பிசைஞ்சு வச்சு கொஞ்சம் ஆறின அப்புறம் ஸ்டஃப் பண்ணிவிட்டு பண்ண வேண்டியது. இது மாதிரி பரோட்டா கெட்டுன்ட்டு ஸ்டஃப் பண்ணதை இந்த மாதிரி போட்டு எடுத்துடலாம். வெந்தப்புறம் எண்ணெய் நெய் கலந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து போட்டுட்டு இட்டுடலாம். சூப்பரான முள்ளங்கியும் கேரட் போட்ட பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட்.